வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். என்ன விடயம் பற்றி பார்க்க போகின்றோம் என்றால், கனடாவிலே இன்னுமொரு மாநகர எல்லைக்குள்ளே வந்து ஈழத் தமிழின நினைவு தூபி, ஈழ தமிழின அழிப்பு நினைவு தூபி அமைய இருக்கிறதா என்பதை பார்ப்போம். அது என்ன பின்புலத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, அனுமதி வழங்கப்பட்டு விட்டதா, எப்போது ஆரம்பிக்கப்பட போகின்றது, யார் அதை முன்மொழிந்தது, வழிமொழிந்தது, என்ன விவாதங்கள் இடம்பெற்றன என்கின்ற பின்புலத்தை இந்த பதிவினூடாக ஆராய்வோம். மீண்டும் ஒரு முறை வணக்கம். ஆம் உறவுகளே, கடந்த மே மாதம் 10ஆம் திகதி பிரம்டன் மாநகரத்திலே வந்து ஈழத் தமிழின படுகொலை நினைவு தூபிக்கான திறப்பு விழா மிக விமர்சையாக இடம்பெற்றிருந்தது. அங்கே அந்த நகர பிதா பேட்ரிக் பிரவுன் அவர்களுடைய தலைமையில் அது திறக்க வைக்கப்பட்டு அனைத்து ஈழத்தமிழர்களும் புடைசூழ, வேறு இனத்தவர்களுடைய அரசியல் பிரமுகர்களும் மக்களும் புடைசூழ அந்த திறப்பு விழா நடைபெற்றது. அதன் பின்னணியிலே இது ஏன் ஸ்காபுரோ, அதாவது வந்து டொரண்டோவிலே அதிகளவு தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் பரம்பி இருக்கிறார்கள், ஏன் இங்கே அமைக்கப்படவில்லை என்கின்ற கருத்தும் அவாவும் எப்போதுமே நிலவி வந்த ஒன்றுதான். அந்த பின்னணியிலே வந்து ஒரு பிரேரணை, அவசர பிரேரணை முன்வைக்கப்பட்டிருக்கிறது டொரண்டோ நகரசபையிலே. மே 21, மே 22, அதாவது மே 18 நினைவு தினங்கள் அனுஷ்டிக்கப்பட்ட பின்னர் டொரண்டோவினுடைய ஸ்காபுரோ சிட்டி சென்டரிலே வந்து மே 18க்குரிய நினைவு உரைகள், நினைவு நிகழ்வுகள் நடைபெற்றிருந்தது. அதன் பின்னர் அவசர அவசரமாக மே 21, மே 22 டொரண்டோ நகர சபையிலே ஒரு பிரேரணையை முன்வைத்திருக்கிறார்கள். என்ன பிரேரணை என்று பார்த்தோம் என்றால், டொரண்டோ நகரத்துக்குள்ளே ஒரு ஈழத்தமிழின அழிப்புக்கான ஒரு நினைவாலயம் ஒன்றை அமைக்க வேண்டும், பிரம்டனை ஒத்த நினைவாலயம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்ற பிரேரணை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிரேரணையை யார் முன்வைத்தது, முன்மொழிந்தவர் என்று பார்த்தோம் என்றால், ஒரு ஈழத்தமிழராக இருக்கின்ற டொரண்டோ நகரசபை கவுன்சிலர் பார்த்தி கந்தவேல் அவர்கள் அதை முன்மொழிந்திருக்கின்றார். அதை யார் வழிமொழிந்திருக்கின்றார் என்றால், கனேடியரான டொரண்டோ நகரசபையினுடைய கவுன்சிலர் ஜாஸ் மெட்லோ அவர்கள் வழிமொழிந்திருக்கின்றார். ஆகவே இந்த அவசர பிரேரணை அங்கே வாதத்துக்கு எடுக்கப்பட்டிருந்தது. மே 21 மற்றும் மே 22 அமர்வுகளில் வாதத்துக்கு எடுக்கப்பட்டிருந்தது. பல கருத்துக்கள் அங்கே முன்வைக்கப்பட்டது. ஏன் இந்த தூபி அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற பல கருத்துக்கள் நகரசபை உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. அதாவது பிரம்டன் மாநகரத்திலே வந்து அந்த நினைவு தூபி அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டது. ஆனால் தமிழர்கள் செறிவாக, ஈழத்தமிழர்கள் செறிவாக வாழ்கின்ற பிராந்தியம் டொரண்டோ மாநகர பிராந்தியம். அந்த பிராந்தியத்திலே ஸ்காப்ரோவை மையப்படுத்தியான ஒரு இடத்திலே வந்து ஒரு பார்க், ஒரு பூங்காக்குள்ளே இந்த ஒரு நினைவாலயம், ஈழ தமிழின அழிப்பு நினைவாலயம் உருவாக்கப்பட வேண்டும், கட்டமைக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த கருத்துக்களின் பின்புலத்திலே இந்த இறுதியாக இது எல்லோராலும் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பிரேரணை தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு இந்த பிரேரணையை முன்வைத்தவர்கள் அந்த வாதங்களை எடுத்து அலசிய பொழுது அங்கே பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அதாவது ஈழத்திலே நிகழ்த்தப்பட்டது ஒரு ஈழ தமிழினத்துக்கு இழைக்கப்பட்டது வந்து இறுதிப் போரிலே ஒரு தமிழ் இன படுகொலை என்பதற்கப்பால் அது ஒரு இன அழிப்பு என்பதை ஆவணப்படுத்தியது மட்டுமல்லாது மாகாண சபையினூடாக, அதாவது வந்து ஒன்டாரியோ மாகாண சபையிலே இருக்கின்ற மாகாண சபை உறுப்பினர் கௌரவ விஜய் அவர்களினால் கொண்டு வரப்பட்ட ஒரு பிரேரணை தான் பில் 104 எனப்படுகின்ற இந்த மாகாணத்தில் இருக்கிற பள்ளிகளில் வந்து மே 18 அண்டிய இந்த ஒரு வார காலத்தை வந்து தமிழ் ஜெனோசைட் எடியூகேஷன் வீக், அதாவது தமிழின படுகொலை இன அழிப்பு கற்றல் வாரமாக பிரகடனப்படுத்தி இருந்தார்கள். அதன் மூலம் அந்த 7 நாட்களும் தமிழின படுகொலைக்காக தமிழின அழிப்புக்கான கற்றல்கள் எவ்வாறு இப்படி இடம்பெற்றது என்பது அந்த பாடசாலைகளிலே கற்பிக்கப்படும். இதனால் பல்வேறு வகையான நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் அதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது எங்களுக்கு மட்டுமல்ல, பல்வேறு மாணவர்களுக்கும் அது கொண்டு போய் சேர்க்கப்படும். அந்த மாணவர்கள் தான் இந்த கனடாவிலே குடிமகன்களாக, அடுத்த அரசியல்வாதிகளாக, கொள்கை வகுப்பாளர்களாக வரப்போகின்றவர்கள். ஆகவே அவர்களுக்கூடாக அடுத்த தலைமுறையில் ஏதாவது ஒரு எங்களுடைய அழிப்பை அவர்கள் விளங்கிக் கொள்வதன் மூலம் என்றோ ஒரு நாள் எங்களுக்குரிய சில நியாயமான தீர்வுகளை நம்புவதற்கு இந்த தமிழ் ஜெனோசைட் எடியூகேஷன் வீக் உதவுகிறது. இந்த பின்புலத்திலே வந்து இந்த எடியூகேஷன் வீக்குக்கு எதிராக இலங்கை அரசினால் கொண்டு வரப்பட்ட ஒரு தடை உத்தரவு கூட நீதிமன்றத்திலே தொடுக்கப்பட்டது. மாகாண நீதிமன்றம் அதை நிராகரித்தது. பிறகு இலங்கை அரசு சார்ந்தவர்கள் அதை மத்திய அரசினுடைய நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றார்கள். அங்கு அதாவது மேல் உச்ச நீதிமன்றத்திலே கூட அது எடுக்கப்படாமல் அது வந்து அந்த எஜுகேஷன் வீக் நடத்தப்பட வேண்டும், ஈழத்தமிழினத்துக்கு வந்து நடந்தது இன அழிப்புத்தான் என்பதை ஏற்றுக்கொண்டு அந்த கற்றல் வாரத்தை அங்கீகரித்திருக்கிறது. இது இலங்கை அரசிற்கு ஒரு தலையீடியாகவும் ஒரு ஏமாற்றகரமான வேலையாகவும் அமைந்திருந்தது. அந்த பின்னணியில் இந்த எஜுகேஷன் வீக் இனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இதனுடைய பின்புலம் என்ன என்பதையும் இந்த வாதத்திலே முன்வைத்திருந்தார்கள். அதைவிட இந்த பிரம்டன் மாநகரத்திலே இருக்கின்ற இந்த நினைவு தூவி, ஒத்த நினைவு தூவியை இந்த டொரண்டோ பார்க், அந்த பார்க்கில் எங்கேயாவது வைக்கணும். அதை ஆளுகின்ற, கட்டமைக்கின்ற, கண்காணிக்கின்ற டொரண்டோ பார்க்கினர் இதற்குரிய இடவசதிகளை ஒதுக்கித் தர வேண்டும் என்ற தீர்மானம் இப்பொழுது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே உலகமெங்கும் பரந்து வாழ்கின்ற இந்த ஈழத்தமிழினம் இன்று கனடாவிலே பிரம்டன் மாநகரத்திலே நினைவு தூபி அமைக்கப்பட்டதன் பின்னர் இலங்கை அரசு ஒரு ஆட்டம் கண்டது. அதாவது வந்து இது இனப்படுகொலை அல்ல, இன அழிப்பு அல்ல, எவ்வாறு நீங்கள் அனுமதி வழங்கினீர்கள், இதை திறந்தீர்கள் என்று எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தன. அதாவது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் கூட விஜித ஹேரத் கூட கனேடிய தூதுவர்களை அழைத்து தன்னுடைய கண்டனங்களை தெரிவித்திருந்தார். அலி சப்ரி போன்ற முன்னாள் வெளிவிவகார அமைச்சர்கள் கூட தங்களுடைய வலுவான கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இந்த கனடாவினுடைய இன அழிப்பு தூபியானது இலங்கை மட்டத்திலே பெரிய ஒரு பூதாகாரத்தையும் ஒரு புரசலையும் உண்டு பண்ணியிருந்தது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஏனென்றால் இந்த நினைவுகள் அடுத்த தலைமுறைக்கும் கனடியர்களுக்கும் கடத்தப்பட்டு விடும் என்கின்ற ஒரு அச்சமும் ஆதங்கமும், இது இனப்படுகொலை இன அழிப்பு என்கின்ற பதங்களை தடை செய்ய வேண்டும் என்று விஜித ஹேரத் அவர்கள் சட்டங்களை கொண்டு வருவோம், சட்டம் பாயும் என்று அச்சுறுத்துகின்ற அளவிலே கூட இந்த இன அழிப்பு தூபியின் திறப்பு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது ஈழத்திலே, இலங்கையிலே. அதைத் தொடர்ந்து இன்று டொரண்டோவிலே எடுக்கப்பட்ட முன் நடவடிக்கை இன்னும் அதிர்வலைகளை ஏற்படுத்த இருப்பதும் வந்து கண்கூடு. அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு யாழ் பல்கலைக்கழகத்திலே நினைவு தூவி முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி அமைக்கப்பட்டது. அது 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலே இடித்து அழிக்கப்பட்டது இரவோடு இரவாக. கோத்தபாய ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே இடித்தளிக்கப்பட்டது. அதற்கு மக்கள் போராட்டத்துக்கு என்பதற்கு அப்பால் மாணவர்கள் போராட்டம் செய்தார்கள். முன்னாள் மாணவர்கள் போராட்டம் செய்தோம். அனைவரும் செய்து அந்த மீண்டும் அந்த உண்ணாவிரத போராட்டங்கள் எதிர்ப்பலைகளுக்கு மத்தியிலே அது வந்து மீளவும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தூபியானது யாழ் பல்கலைக்கழகத்தில் பிரதானமாக இனப்படுகொலை இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் மண்ணில் ஒரு தூபி, அதைவிட பிரான்சிலே இருக்கின்றது, ஆஸ்திரேலியாவில் நிறுவப்பட்டிருக்கிறது, கனடாவிலே நிறுவப்பட்டிருக்கிறது, பிரம்டன் மாநகரத்திலே, இப்படி எல்லா இடங்களிலேயும் வந்து இது நிறுவப்பட்டு இன்று உலக மக்களினுடைய ஈழத்தமிழர்கள் பூசிப்பதற்காக உருவாக்கப்பட்ட நினைவு தூபி இன்று உலக மக்களுக்கு உற்று நோக்கக்கூடிய இது என்ன தூபி, என்ன நினைவு, என்ன இனப்படுகொலை, என்ன இன அழிப்பு என்று கேட்டு அறிகின்ற நிலைமைக்கு இந்த இனப்படுகொலையானது பல்வேறு சமூகங்களுக்கும் நாடுகளுக்கும் கொண்டு நகர்த்தப்படுகிறது. ஆகவே அந்த ஒரு தோற்றுவாயாகத்தான் டொரண்டோ மாநகரத்திலே வந்து இது வந்து அமைய இருப்பதற்குரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. உத்தியோகபூர்வமாக டொரண்டோ நகரம் வந்து தனது வலைத்தளங்களிலே வந்து செய்தியாக கூடியது வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இது அடுத்த ஒரு மைல்கல்லாக போக போகின்றது. டொரண்டோ என்கின்றது உங்களுக்கு தெரியும், ஒரு மிக முக்கியமான நகரம் கனடாவிலே. அதிலேயும் இந்த இனப்படுகொலை நினைவு தூவி பிரம்மாண்டமாக அமையுமாயின் இது இலங்கை அரசாங்கத்துக்கு இன்னும் ஒரு தலைவலியை கொடுக்க போகின்றது. பார்ப்போம், இதற்கும் எதிர்ப்புகளை தெரிவிக்கிறார்களா அல்லது இதை தடுப்பதற்கு என்னென்ன முயற்சிகளை அவர்கள் எடுக்கப் போகிறார்கள் என்பது தெரியாமல் இருக்கப் போகின்றது. ஆகவே இன்று இந்த போராட்டம் முடிவடைந்து மௌனிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் பேரவலம் 2009ஓட மேயோட முடிந்ததுக்கு பிறகு எல்லாமே அடங்கிவிடும், ஈழ மக்களை நாங்கள் நசுக்கிவிட்டோம், அவர்களை ஒன்றுமே இல்லாதவர்களாக ஆக்கிவிட்டோம் என்கின்ற அந்த தீப்பொறி அங்கே பொசுங்கப்பட்ட அங்கே அணைக்கப்பட்ட தீப்பொறி இன்று உலகம் பூராகவும் பரவி இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிகள் அந்தந்த நாடுகளிலே அமைத்து இன்று உலகத்தை திரும்பி பார்க்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது என்பதும் ஒரு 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 ஸ்பார்க்கிங் பாயிண்ட், ஒரு இன்ஜெக்ஷன் பாயிண்டாகத்தான் இருக்கின்றது. பார்ப்போம், இது இலங்கை அரசு எவ்வாறு இதை வந்து எதிர்வினையாற்றப் போகின்றது என்பதை இனித்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதைவிட இது வந்து எப்போது கட்டத் தொடங்க போகிறது, எந்த பாக்கில் வந்து இதுக்குரிய அனுமதியை கொடுக்க போகின்றார்கள் என்பது இனித்தான் அவர்கள் அனுமதி கேட்டிருக்கின்றார்கள். எந்த பாக்கில் எந்த இடத்தை குறித்தொதுக்கப் போகின்றார்கள், அது எப்போது கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட போகின்றது, அதனுடைய டிசைன், அதனுடைய தொகை எவ்வளவு எஸ்டிமேட் என்ற விடயங்கள் இனித்தான் வெளிவிட இருக்கின்றார்கள். இது எத்தனை வருடத்துக்குள் இதை கட்டி முடிப்பார்கள்? ஒருவேளை மே அடுத்த 2026 மே 18 கூட அது திறப்பதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கலாம். இல்லாத போனால் 2027 மே 18 திறப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த பின்னணியில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். இந்த இன படுகொலை, இன அழிப்பு தூவி உலகமெங்கும் நிர்மாணிக்கப்பட்டு உணர்வெழுச்சியுடன் நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரே ஒரு விஷயத்தை நாங்கள் உற்று நோக்க வேண்டும். கனடாவில் வந்து திறக்கப்பட்ட மே 10 2025 அன்று திறக்கப்பட்ட இனப்படுகொலை இன அழிப்பு தூபியினால் உறைந்திருக்கின்ற மறைந்திருக்கிற பல சிங்கள பேரினவாதிகள் முளை கொள்ள ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஆக்ரோஷமான கருத்துக்களை சமூக ஊடகங்களிலே விதைத்து சிங்களவர்களை வந்து உசுப்பேத்தி விட்டிருந்தார்கள். ஆனால் அது வந்து ஒரு நினைவு அகமாகத்தான் திறக்கப்பட்டதை ஒழிய எந்த விதமான ஆக்களையும் நினைவு கூறுவதற்காக அது திறக்கப்படவில்லை. கனடா அரசாங்கம் இப்போதும் விடுதலை புலிகளை வந்து ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாகத்தான் பார்க்கின்றது. அவர்கள் அதற்கு அனுமதி கொடுத்தது இந்த இறுதிப் போரிலே வந்து கொல்லப்பட்ட அரச படைகளினால் கொல்லப்பட்ட இந்த அப்பாவி பொதுமக்களைத்தான் நினைவு கூர்வதற்கும் இன அழிப்பு செய்தவர்களையும் வந்து நினைவு கூர்வதற்கும் இந்த அனுமதியை வழங்கி இருக்கின்றது என்பது நாங்கள் மேற்குறிப்பிட வேண்டிய விடயம். அந்த வகையிலே பார்ப்போம். பிரம்டனுக்கு எதிர்ப்பு வந்தது. அதற்கு பிறகு டொரண்டோவில் வந்து கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டதன் பின்னர் என்ன அதிர்வலைகள் அரசு தரப்பிலிருந்து வரப்போகின்றன, இது ஒரு இலங்கை அரசியல்லையும் தாக்கத்தை உண்டு பண்ண போது, கனடாவினுடைய அரசியல்லையும் கனடா ஈழத்தமிழர் சார்ந்த அரசியல்லையும் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ண போது பார்ப்போம். மீண்டும் இது சம்பந்தமான தகவல்கள் வேறு தகவல்களை அறிவதற்கு தொடர்பில் இருங்கள். நன்றி, வணக்கம்.